சிட்டி யூனியன் வங்கியின் 2025-26 நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டு கணக்கை வங்கியின் நிர்வாக இயக்குநர் காமகோடி சென்னையில் வெளியிட்டார். வங்கியின் மொத்த வர்த்தகம் இரண்டாம் காலாண்டில் 20% உயர்ந்து 1,27,047 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. வங்கியின் வைப்பு தொகை 21% உயர்ந்து 69,486 கோடியாக உள்ளது. முதல் அரையாண்டில் வங்கியின் வருமானம் 3,761 கோடியாகவும் இதர வருமானம் 503 கோடியாகவும் அதிகரித்துள்ளது. இரண்டாம் காலாண்டில் வங்கியின் லாபம் 471 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. வங்கியின் நிகர வட்டி வருமானம் 667 கோடி ரூபாயாக உள்ளது. கடந்த அரையாண்டில் 8,838 கோடி ரூபாயாக இருந்த வங்கியின் நிகர மதிப்பு தற்போது 9,838 கோடி ரூபாயாக உள்ளது. சிட்டி யூனியன் வங்கி மொத்தம் 889 கிளைகள் மற்றும் 1709 தானியங்கி பட்டுவாடா இயந்திரங்களையும் கொண்டு வெற்றிகரமாக செயல்பட்டு வருவதாக காமகோடி தெரிவித்தார்.